தினம் ஒரு சுவடுகளில் ஒரு வாசல் ஒரு வீடு. இதற்கான அர்த்தம், யாரெல்லாம் ஒரு வாசலுங்கிறத ஒரு வீடாக பார்க்குறாங்களோ அவங்க அனைவருக்குமே தன் வாசல் எதுங்கிறத யார் ஒருவர் உணர்த்துகின்றாரோ அவரே தன் வாசலின் முழு அபிவிருத்தியாக இருக்கின்றார்ன்றதை விட உணர்ந்துக்கலாங்க. ஒரு பாணன் ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் மறு உலகுக்கு காட்டணும்னு நினைச்சானோ அந்த உலகம் எப்பேற்பட்டது, எதற்காக உருவாக்கப்படுகிறது, ஏன் உருவாக்கப்படுகிறதுங்கிறத தானே அறியும் பொருட்டு அவனிடம் ஒரு மாபெரும் பொக்கிஷம் ஒன்று ஒப்படைக்கப்பட்டதாங்க. இந்த ஒப்படைக்கப்பட்ட பொக்கிஷத்தை அவனிடமிருந்து இந்த உலகம் எப்படி தலையாய கடமை என்று உணர்த்தப்படுகின்றதோ அந்த நாளில் அந்த பாணனுக்கு மூன்று விளக்கங்கள் கிடைச்சிதாங்க. முதல் விளக்கமா மணினா என்ன, அதனுடைய விளக்கம் என்னன்றதை தெரிஞ்சுதாங்க. இரண்டாவது விளக்கம் ஜோதினா என்ன, அதனுடைய மறு விளக்கம் என்னங்கிறத புரிய வச்சாராங்க. மூன்றாவது தான் அவனுடைய ஆத்ம விளக்கம்னா என்ன, அதனுடைய மறு விளக்கம் எப்படி இருக்கணுங்கிறதையும் புலப்படுத்தணும்னு ஆசைப்பட்டாராங்க. அப்படி ஆசைப்பட்ட மூன்று போதனைகள்லையும் முதல் போதனை எதுங்கிறத தன்னை உணர்த்துபவருக்கே முழு சாதகனாக இருந்து வெளிப்பட்டால் போதும், அந்த சாதகன் ஆத்ம சாதகனாகி விடுவான்னு ஒரு புது விளக்கமே கொடுத்தாராங்க. யாரெல்லாம் தன்னுடைய முழு மூலத்தையும் முழு கணமாக இருந்து தனக்குள் இருக்கும் கணாதிபதியே அவர் என்பதை உணர்ந்து கொண்டால், அவரே எம் குருவாய் இருப்பார் என்பதை உணர்ந்து கொண்டால் மீண்டும் மீண்டும் அவர்களின் அவதாரம் என்றும் மாறா தகையதாக இருக்கட்டுங்க. என்றும் எல்லோருக்காகவும் குருவே சரணம், குருவடி சரணங்க.